ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வசந்த பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி, அரிய சக்தி வாய்ந்த நாள். இந்த ரெண்டு எழுத்த பிரியாணி இலையில எழுதுங்க. ரெண்டு நிமிடம் போதும், திடீர் பணவரவு வரும், முப்பெரும் தேவியர் அருளும் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது மட்டும் இல்லை, டைவர்ஸ் வரையும் போயிட்டு கூட திரும்ப வந்து நம்ம ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோமான்னு நினைப்பாங்க சில பேர். அது மாதிரி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா வசந்த பஞ்சமி அன்று தம்பதிகள் வந்து மன்மதனையும் ரதிதேவியையும் ஒன்றாக வழிபட வேண்டும் இந்த நாளில் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. கடன் பிரச்சனை இருக்குது, தீராத வறுமை பிரச்சனை, தரித்திரம் வீட்டில் வந்து தாண்டவம் ஆடுது, எங்களுக்கு அன்றாடம் செலவுக்கே வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, மாணவர்கள் நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, பண வருமானம் பல வழிகளில் வரணும்னு நினைக்கிறவங்க, தொழிலில் நல்ல லாபம் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை வந்து மறக்காமல் பயன்படுத்திக்கிங்க. இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை பஞ்சமி திதி வரும். தை மாசத்துல வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியை தான் நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மிகவும் சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இந்துக்கள் வந்து கருதுறாங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. நம்மளும் இப்போ வந்து இதை இந்த பண்டிகையை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். வசந்த காலத்தோட துவக்கமாக இந்த நாள் வருகிறது. பொதுவாக ஜனவரியில் இல்லை பிப்ரவரி மாதத்தில் இது கொண்டாடுவாங்க. தீபாவளியில் எப்படி மகாலட்சுமியை கொண்டாடுறோமோ அதே போல் நவராத்திரியில் துர்க்கையை கொண்டாடக்கூடிய பண்டிகை போல் இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது சரஸ்வதி தேவியை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. சரஸ்வதி தேவியை மட்டும் இல்லைங்க, பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாராகியை நினப்போம் இல்லையா? அந்த சப்த மாதர்களில் ஒருத்தர் தான் வாராகி. அந்த வாராகியையும் நம்ம இந்த நாளில் மறக்காமல் வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருநாளன்று நம்ம மகாலட்சுமி தாயாரையும் மறக்காமல் கும்பிடணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து பதினாறு செல்வங்களும் வந்து சேரும். மகாலட்சுமியை ஸ்ரீ அப்படின்னு குறிப்பிடுவோம் இல்லையா? அதனால தான் இந்த பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ பஞ்சமி அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறதுனால சரஸ்வதி தேவிக்கு உரியது. பஞ்சமி அப்படிங்கிறதுனால வாராகிக்கு உரியது. அதனால முப்பெரும் தேவியரோட அருளும் சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி, வாராகி அப்படிங்கிறவ அன்னை பார்வதியின் அவதாரம் அல்லவா? அதனால முப்பெரும் தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பணமழை பொழியும். பணமழை பொழியுன்னதே உடனே மேலேருந்து அப்படியே கொட்டுன்னு யாரும் சொல்லலை. அதாவது நமக்கு பணம் வருவதற்கான தடைகள், எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டினால சில பாதிப்புகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் பணம் வருமானம் வந்தாலும் நிற்காது. ஏதாவது வ ஒரு வகையில் விரைய செலவாகிக்கிட்டே இருக்கும். பணம் வருவதற்கான வழிகளும் தடையாக இருக்கும். அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் ரெண்டு நிமிடம்தான். ஒரு பிரியாணி இலை இருந்தால் இதை செஞ்சிடலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. மூணாம் தேதி வரையும் இந்த பஞ்சமி இருக்குது. பிப்ரவரி மூணாம் தேதி திங்கட்கிழமை வரையும் இருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி பன்னிரெண்டரை மணிக்கு துவங்கி பிப்ரவரி மூணாம் தேதி பத்தேகால் பத்து பனிரெண்டு வர பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்திக்கணும். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில பஞ்சமி திதியும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. ஏன்னா சூரிய பகவான்னாவே அவருக்குரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சமி அப்படிங்கிறதும் ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால மிக அரிதான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. சப்த மாதர்கள்ல ஒருத்தர் தான் வராகின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்ப நம்ம செய்கின்ற காரியங்கள்ல ஜெயமும் காரிய சித்தியும் தர்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி, பஞ்சமிக்கு அதிபதி. இப்ப இந்த நாள்ல இந்த தேவியை விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த பஞ்சமி திதியில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா இன்னும் அதிக பலன்களை கிடைக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பஞ்சமி திதியில நெய் விளக்கு ஏற்றி வராகி அம்மனையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமானது பல வழிகளில் வந்து சேரும். அக்னி தான் நம்மளோட வேண்டுகோளையும் நாம் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கைகளையும் இறைவன்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்குது. பொதுவாக வீட்டில் ஏற்றப்படும் தீபத்திற்கு தீய சக்தியை விரட்டி இறை சக்தியை ஈர்க்கும் சக்தி உடையது. அதுவும் இந்த பஞ்சமி திதியில நம்ம இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சக்தி, அதாவது தீய சக்தி அனைத்தையுமே விரட்டி அடிக்கக்கூடிய இறை சக்தி நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும். இந்த பூஜை நேரம் அப்படிங்கிறது காலையில் ஏழு மணியில இருந்தே மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து வரையும் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக நம்ம எந்த நேரத்தை சொல்லணும் அப்படின்னா காலையில் ஒன்பது பதினாலு முதல் பகல் பனிரெண்டு முப்பத்தி மூணு மணி வரையிலான பூஜை நேரத்தை இதை எடுத்துக்கலாம். ஆனால் பரிகாரம் செய்வதற்கு இந்த நேரம் அல்ல. அதை நான் சொல்கிறேன். இந்த பஞ்சமி நாளில் வாராகி அம்மனுக்குரிய மூல மந்திரம்லாம் சொல்ல தெரியல அப்படின்னா கூட ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சிங்கன்னா அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை குளிச்சுட்டு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், குளிச்சுட்டு தான் செய்யணும். இதை எந்த நேரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. காலையில் நீங்கள் பூஜை செய்கிறதெல்லாம் செஞ்சுருங்க. ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க.
பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கிறவங்க செய்யலாமானா செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா செய்யலாமானா சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் செய்யுங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ராகு காலம் நாலரை டு ஆறு, யமகண்டம் பன்னிரெண்டு டு ஒன்றரை. இந்த பரிகாரமே ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த யமகண்டத்தெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அடுத்து இதற்கு ஒரு பிரியாணி இலையும் ஒரு பேப்பரும் வேணும். எழுதுவதற்கு சிகப்பு அல்லது பச்சை நிற பேனா வேணும். கிழிசல் இல்லாத நல்ல பிரியாணி இலையாக எடுத்துக்குங்க. இந்த பிரியாணி இலையில நான் சொன்ன மாதிரி சிகப்பு பேனா இல்லை பச்சை பேனாவில் தான் எழுதணும். அதில் எழுத வேண்டிய எழுத்து மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம், ஸ்ரீ இம் ரெண்டே எழுத்து தான். இந்த எழுத்தை எழுதணும். இதை எழுதின பிறகு பேப்பரை எடுத்து ஒயிட் ஷீட்டாக இருக்கணும், கோடு போட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்து அதில் வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை எழுதி நீங்கள் என்ன பண்ணணும், யார்கிட்டையாவது இருந்து உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா அவங்க பேரை எழுதி அவரிடம் இருந்து எனக்கு ஒரு லட்சம் பணம் வர வேண்டும் அப்படின்னு எழுதணும். ஒரே ஒரு வேண்டுகோளாக தான் இருக்கணும். தொடர்ந்து அதை வந்து இப்போ இருபது முறை நீங்கள் எழுதியிருக்கணும். ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படிங்கிற ஒவ்வொரு துறக்கையும் அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதி அதற்கு பிறகு தான் உங்களுடைய வேண்டுகோளை வைக்கணும். இது மாதிரி எழுதுனது இருபது முறை, பிரியாணி இலையில இருக்கிறது ஒன்று, இருபத்தி ஒரு முறை எழுதியிருக்கீங்க. இப்போ அந்த பேப்பருக்குள்ளே அந்த பிரியாணி இலையை வச்சு அதை மடித்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு மறுபடி உங்களுடைய வேண்டுகோளை சொல்லி வாராகி அம்மனை மனதில் நினச்சி வேண்டிக்கிட்டு இதை வந்து சாமிக்கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து இதை நீங்கள் மணி பர்ஸில் உங்கள் பர்ஸ்லையும் வச்சுக்கலாம், பீரோவில் பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சுக்கலாம். எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வைக்கலாம். மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையும் அந்த பேப்பரும் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல பண வருமானம் அதிகமாக வர செய்யும். இந்த இலையை வந்து மறுபடி நீங்கள் ஒரு மாதம் கழித்து அடுத்த வளர்பிறை பஞ்சமியிலையோ அடுத்த தேய்பிறை த பஞ்சமியிலையோ இல்லை பௌர்ணமி அமாவாசை இந்த தினத்தன்று நீங்கள் அந்த இலையை எடுத்துட்டு மறுபடி இதே போல் ஒரு பிரியாணி இலையில இதே போல் எழுதி அந்த பேப்பரில் வச்சு மடித்து மீண்டும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி செய்யறதுனால வருடம் முழுவதும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க செய்யும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.